நீங்க தெரிஞ்சுக்கொண்டீங்க, கொஞ்ச நேரத்துல மனம் ஃப்ரீடமா இல்லை, அதாவது சுதந்திரமாக இல்லை. மனம் முதல்ல எப்படி எப்படி ஓடி இருந்ததோ அதே போல உடலை ஓட வச்சுது. இப்போ உடலோட இழுத்துக்கிட்டு போகுது மனம். அடிக்கடி நான் சொல்றது உண்டு, டேபிள்ல ஒரு பாட்டில ஊறுகாய் போட்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அதை பார்த்த உடனே நாக்கில் தண்ணி வரும். வேற என்ன என்ன எண்ணமா இருந்தாலும் சரி வந்துடும். அதே போல ஒரு குழந்தை அடிக்கடி எடுத்து பழகிய குழந்தை, நீங்க எந்த வேலையா இருந்தாலும் அந்த குழந்தை அப்படி வருதுன்னா அதை எடுத்து அணைச்சிக்கணுன்றது தான் வரும். இந்த உடல்ல உள்ள செல் கான்சியஸ்னஸ் அத்தகையது. இது எல்லா இடத்துலையும் மாற்றணுன்றது அவசியமே இல்லை. ஆனால் எங்கே மாற்ற வேணுமோ அங்க மாற்றுவதற்கு மனம் அதுக்கு ஓய்வு கொடுத்துட்டு அதன் வழியே ஃப்ரீடம், அதாவது சுதந்திரமாக சிந்திக்கிறதுக்கு முடியும்.